ඉස්සෙල්ලම කියන්න ඕනේ මේක
முதலில் குறிப்பிட வேண்டும், ஓரளவு வெற்றி கிடைக்கப் பெற்றுள்ளது. ஒரு சில நாடுகளுக்கு எம்மை விட கூடுதலான தீர்வை வரியை அமெரிக்கா விதித்துள்ளது. நாம் மலை உச்சியில் இருக்கின்றோம். இந்த பக்கம் தள்ளினால் வீழ்ந்து விடுவோம், மறுபக்கம் தள்ளினால் தப்பித்துக் கொள்வோம். அதனால் நான் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் கூறுவது, எமக்கு கிடைக்கப்பெற்ற இந்த சந்தர்ப்பத்தில் பயனை பெற்றுக்கொள்வோம். எதிர்க்கட்சி என்ற அடிப்படையில் வழங்கக்கூடிய உயர்ந்தபட்ச ஒத்துழைப்பை வழங்க நாம் தயார்.
උපරිම සහයෝගය අපි දෙන්න සූදානම්.
මොකද බදු පැනවීමත් එක්ක
வரி விதிக்கப்பட்டவுடன் மக்களும் பொருளாதார நிபுணர்களும் கூறினார்கள், அரசாங்கம் உடனடியாக பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க வேண்டும் என குறிப்பிட்டார்கள். ராஜதந்திர ரீதியில் அரசாங்கம் இதனை தீர்த்துக் கொள்ள முயற்சித்தது. அதன் பிரதிபலனாக அதிகூடிய வரி விதிப்பை இலங்கைக்கு பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளது. ஏனைய நாடுகளுக்கு ஒப்பீட்டு அளவில் குறைவாக உள்ளது. எமது ஏற்றுமதியில் 1/4 பகுதி அமெரிக்காவுக்கு அனுப்பப்படுகின்றது. ஆரம்பத்தில் 100க்கு 44 வரி வீதம் விதிக்கப்பட்டது. எமது ஏனைய போட்டியான நாடுகளுக்கு குறைவாகவே விதிக்கப்பட்டிருந்தது. விசேடமாக ஆடைத்துறையில் புதிய பட்டியலில் எமக்கு மகிழ்ச்சி அடைக்க முடியும். அதற்கு காரணம் எம்முடன் போட்டியிடும் நாடுகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி வீதம் எம்மை விட அதிகமாகும். எமக்கு வரி குறைவு என்பதால் நாடுகளுக்கு இடையிலான போட்டித்தன்மையை எம்மால் எதிர்கொள்ள முடியும். அதனை நாம் நிவாரணமாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
පුළුවන් බදු අනුපාතයක් මේ පාර යෝජනා වෙලා තියෙනවා. ඒ නිසා ඒක අපි වාසියක් හැටියට ගන්නවා.